ஆந்திரால பல்லாயிரம் வருஷம் பழமையான நெருப்பு கோழியோட கூடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் வருஷம் பழமையானதா இருக்கலான்னு ஆய்வாளர்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான பூமியில மனிதர்கள் ஒரு சில லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி தான் வந்தாங்கன்னு சொல்லப்படுற நேரத்துல இந்த நெருப்பு கோழிகள்லாம் ரெண்டு கோடி வருஷங்களுக்கு முன்னாடியில இருந்து இந்த பூமியில வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கதா நிறைய ஆய்வுகள் எல்லாம் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஒரு காலத்துல ஆசியா முழுக்க பரவி இருந்த இந்த நெருப்பு கோழிகள்லாம் இப்போ ஆப்பிரிக்கால மட்டும்தான் பார்க்க முடியுது. அதுவும் இந்த பறவையோட பூர்வீகம் அப்படின்றது அரபு நாடுகளா இருக்கலான்னு விஞ்ஞானிகள்லாம் கணிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில ஆந்திரால கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நெருப்பு கோழியோட கூடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது தான் வரலாற்று ஆய்வாளர்களுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுல இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட நெருப்பு கோழி கூடுகள்லயே இதுதான் ரொம்ப பழமையானதும் ஆய்வாளர்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நெருப்பு கோழியோட கூடை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, வடடோரா பல்கலைக்கழகத்தோட தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள், ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, அமெரிக்காவை சேர்ந்த எக்ஸ்பர்ட்ஸ்னு இவங்க எல்லாருமே சேர்ந்த ஒரு இன்டர்நேஷனல் டீம் ஆந்திர பிரதேசத்தோட பிரகாசத்துல நிறைய புதைப்படிவங்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல ஆய்வு பண்ணிட்டு இருந்தப்போ இந்த கூட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே நேரத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் வருஷம் பழமையான இந்த கூட்டுல தொள்ளாயிரத்தி பதினோரு நெருப்புக்கோழி முட்டைகள் வரைக்கும் இருந்திருக்கலாம்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா எப்படி இப்படி நூத்துக்கணக்கான முட்டைகள்லாம் ஒரு கூட்டுல இருக்க முடியும்னு கேட்டீங்கன்னா, இந்த நெருப்பு கோழிகளை பொறுத்த வரைக்கும் அது கூட்டு குடும்பமா வாழக்கூடிய குணம் அதுக்கு இருக்கு. இதனால எல்லா நெருப்பு கோழியோட முட்டையும் ஒரே கூட்டுல தான் இருக்கும். இந்த நூத்துக்கணக்கான முட்டைகளை பகல் நேரத்துல பெண் நெருப்பு கோழிகளும் நைட் ஆகிட்டா ஆண் நெருப்பு கோழிகளும் பாதுகாக்குமா. ஒரு பக்கம் உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டை நெருப்பு கோழியோட முட்டை தான் அப்படின்றதால இதோட கூடும் ரொம்ப பெருசா தான் இருக்கும். ரொம்பவே பழமையான இந்த கூடை ஆய்வு பண்றது மூலமா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த நெருப்பு கோழிகள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்னு ஆய்வாளர்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நெருப்பு கோழிகளை பத்தி சொல்லணும்னா நிறைய நாட்டுல இதோட இறைச்சி, சிறகுகள் இதுக்காக இதை வளர்க்குறாங்க. இந்த நெருப்பு கோழியால கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் வேகத்துல நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட நிக்காம இந்த பறவையால ஓட முடியும். இந்த நெருப்பு கோழிகள்லாம் என்னென்ன சாப்பிடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தானியம், பழம், நிறைய பூக்கள், விதை, எலி, பல்லி, பூச்சி, இலைன்னு இப்படி நிறைய வெரைட்டியா இது சாப்பிடுமா. இப்போ இப்படி நாற்பத்தி ஓராயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த நெருப்பு கோழியோட கூடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கதால ஒரே நைட்ல சுற்றுலா தலமா மாறி இருக்கு ஆந்திராவோட இந்த மாவட்டம். இன்னொரு பக்கம் இந்த கண்டுபிடிப்பு சர்வதேச தொல்லியல் ஆய்வாளர்களோட கவனத்தையே இந்தியாவை நோக்கி திசை திருப்பி இருக்கு.